ஏய் அண்ணோ, என்ன காரியம் நீ பண்ணிட்டு வந்திருக்க? அறிவு கெட்டவளே. ஐயோ அக்கா என்ன இப்படி அலாவுதீன் பூத மாதிரி மூஞ்சி வச்சுட்டு வந்திருக்கிறா? என் மேலே ரொம்ப கோவமா இருப்பாளோ? ஏய், நான் கூப்பிட்றது உனக்கு கேட்குதா இல்லையாடி? அக்கா ஏன் இவ்வளோ கோவமா இருக்கிற, என்ன விஷயம்? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்று தெரியாத புள்ள மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தா எங்களுக்கெல்லாம் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? எதுக்குடி உன் மாமியார் தலையில் சாணி ஆப்பிட்டு வந்த? அதுக்கு ஏன் நீ டென்ஷன் ஆகிற? அந்த பொம்பளை என்னை பற்றி ஓவராக தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தது. அதான் கோவம் வந்ததில் மாட்டு சாணி எடுத்து மூஞ்சில் ஆப்பிட்டு வந்துட்டேன். இன்னும் அது திருந்தாமல் என்னை மட்டம் தட்டி பேசிகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அடுத்த தடவைக்கு அது மாட்டு சாணியெல்லாம் கிடையாது, டேரெக்டாக கழுத சாணி தான். அண்ணோ கொஞ்சமாவது புரிஞ்சிக்கோ. அந்த பொம்பளை கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நீ எப்படி மாப்பிள்ளை கூட அங்கே ஊரில் நிம்மதியாக வாழ்வ? ஆடா நீ வேறக்கா, அந்த பிசாசு தொல்லை தாங்க முடியாமல் தான் ஊரை விட்டே ஓடி வந்தேன். எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போகாத, வீட்டு வேலை செய்யின்ட்டு வேலையை விட்டு என்னை நிறுத்திட்டா. அது பத்தாததுக்குன்னு வீட்டில் வச்சு எப்போ பார்த்தாலும் பத்து வருஷம் ஆச்சுல்ல கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு என்னை குத்தி குத்தி காமிச்சிட்டு இருந்தது. அந்த இம்சையிலேருந்து பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் நானே ஊரை விட்டு இங்கே ஓடி வந்தேன். ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட வேலைக்கு போகிற இடத்துல ஒரு நாலு பேரை பார்ப்பேன், பேசுவேன், மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேன். வேலையை விட்டு என்னை நிறுத்த சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணி வேலையை விட்டு நிறுத்தி விட்டுச்சு அந்த பொம்பளை. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து இருந்து எனக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் தான் நான் உன்னை பார்க்கறதுக்காக ஊரை விட்டு ஊர் தாண்டி வந்தேன். நீ சொல்கிறது எனக்கு புரியாமல் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லாவே புரியுது. இருந்தாலும் உன் மாமியார்கிட்ட நீ சண்டை போட்டுகிட்டே இருந்தேன்னா உனக்கும் உன்னோட வீட்டுக்காரருக்கும் சண்டை வந்துடும். அப்புறம் எப்படி நீ ஒன்றா சேர்ந்து வாழ்வ? அதை தான் சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா அது சரி பண்ணது ரொம்ப கஷ்டம். மாப்பிள்ளை உன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கார், அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டு போகிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. நீ எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுகிட்டே இருந்தேன்னா அப்புறம் அவருக்கும் உன் மேலே வெறுப்பு வந்துடும், பார்த்துக்கோ. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடித்தான். அந்த மாதிரி தான் இருக்குது இது. இந்த சுண்ணாம்பு தளர்ச்சியோட டார்ச்சர் தாங்க முடியாமல் தான் நான் ஊரை விட்டே ஓடி வந்தேன். அது என்னடா நான் ஊருக்கும் வந்து என்னை இம்சை பண்ணிகிட்டு இருக்குது. எப்படியாவது ஏதாவது பண்ணி அதை ஊருக்கு முதல்ல துரத்தி விடுக்கா, கொஞ்ச நாள் நான் நிம்மதியாவது இருப்பேன். இங்கே பாரு, நீ அவங்க மேலேயே தப்பு சொல்லாத, அவங்களும் வயசானவங்க. உனக்கும் குழந்தை பிறந்துச்சுன்னா பேரன் பேத்திய கொஞ்சணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும்ல, அதனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அவங்கள பார்த்தா அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமானவங்களா தெரியல. அவங்க மேலே கொலை காண்டில் இருக்காங்க. இப்போ தான் குளிக்கிறதுக்காக என் ரூமுக்கு போயிருக்கிறாங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்தாலும் உங்ககிட்ட சண்டைக்கு தான் வருவாங்க. நீ கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோ. சரி சரி விடு, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு, உன் மாமியாரை நீ ஓவராக பேசுனனா அது உன்னோட மாப்பிள்ளையும் கஷ்டப்படுத்தும். அதனால பார்த்து நடந்துக்கோ. அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ. சரி, இப்படியே போயிட்டு இருந்தா இந்த பிரச்சனையிலேருந்து என்ன தான் விடிவு காலம் எனக்கு? எப்போ பார்த்தாலும் உனக்கு சமைக்க வராது, அவள் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ, அப்படி இப்படின்னு என்னை பற்றி ரொம்ப மட்டமாக பேசுகிறாக்கா அந்த கிழவி. எப்படிக்கா இப்போ அதுலேருந்து தப்பிக்கிறது? சமைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லடி. நான் உனக்கு தினமுமே சமைக்க சொல்லி கொடுத்துட்றேன், நீ அதை கற்றுக்கோ. ஊருக்கு போயிட்டு ஒரு பத்து டிஷ்ஷை நல்லபடியாக சமைச்சு போட்டேன்னா கூட அப்படி அப்படியே நீ கற்றுக்க ஆரம்பிச்சிடலாம்.
என்னை விட கோமதி இன்னும் நல்லா சமைப்பாள். அவகிட்ட ஒரு பத்து டிஷ்ஷு நல்லபடியாக சமைக்க கற்றுக்கோ. அவ உனக்கு சூப்பராக சொல்லி கொடுத்துருவா. அதை நீ சமைச்சு போட்டாலே போதும்டி. அக்கா, அந்த கோமதி பற்றி என்கிட்ட பேசாதக்கா. அவளால் தான் இவ்வளோ பிரச்சனையும். அவள் நல்லா சமைக்கிறா, என்னென்னத்தையும் செஞ்சு கொடுக்குறான்னு சொல்லிட்டு தான் இந்த கிழவி என்கிட்ட சண்டைக்கு வரான். இப்போ நான் எதுக்காக அந்த மாமியார் கிழவி மேலே சாணி அப்படின்னா நீ நினச்சிட்டு இருக்க? என்னை பற்றி கோமதி கிட்ட என்னென்னவோ சொல்லி வச்சிட்ருக்கா. நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவளாம், ஏதாவது காய்கறியை தொட்டால் கூட கருகி போயிடுமா, சமையல் சரியாக வராதான், நான் ஒரு மோசமானவளாம், இது மாதிரிலாம் போயிட்டு கோமதி கிட்ட சொல்லிகிட்ருக்கா. கோமதியும் அந்த பொம்பளையை கொஞ்சம் கூட கண்டிக்கல. அவளும் எது சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு அவள் பாட்டு போயிட்டுருக்கா. அப்போனா கோமதியும் அவள் கூட சேர்ந்துட்டான்னு தானே அர்த்தம். ஏய், கோமதி பற்றிலாம் நீ தப்பாக பேசாத. அவள் எதுக்கு பிரச்சனை, ஏதாவது பேசி எதனா சண்டை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டுருப்பாள். அவள் நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாள். உனக்கு அவள் எவ்வளோ நன்மைகள்லாம் பண்ணியிருக்கா, அதெல்லாம் மறந்துட்டியா? அதை விட்டுட்டு அந்த கேள்விக்கா போய் சப்போர்ட் பண்ண போகிறா? ஆமாம், இந்த பாட்டி ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு தெரியுது? இப்படிலாம் பேசுனேன்னா பின்ன கோவம் தான் வரும். நான் ஊரில் நல்லா கம்பெனியில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன். ஏதோ பிரச்சனை பண்ணி வீட்டில் சண்டையை மூட்டி என்னை வேலைக்கு போக விடாத மாதிரி பண்ணிட்டான். வீட்டில் இப்படி உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எனக்கு மாதம் மாதம் வர சம்பள பணம் வருமானம் எல்லாம் நின்று போச்சு. இது பத்தாததுக்கு வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் சொல்லுவாள். அதெல்லாம் செஞ்சு செஞ்சு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? பத்தாததுக்கு அவ்வளோ பேச்சு பேசுவாள். இந்த தொல்லையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து நீங்கள் வந்தேன். இங்கே வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாக்காவோ? நீ சொல்கிறது பார்த்தா எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இரு, நம்ம எல்லாரும் கூடி இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். முன்னாடி தான் மாமியார் கொடுமை இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட இந்த மாதிரி மாமியார் கொடுமைங்கள்லாம் இருக்குதா? நீ படித்தவ தானே, உன்கிட்ட எப்படி மாமியார் இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒன்று தெரிஞ்சுக்கோக்கா, படித்தாலும் படிக்கலைனாலும் ஏழைனாலும் பணக்காரனாலும் எல்லாருக்குமே இந்த மாமியார் டார்ச்சர் இருக்குது. அது அவங்கவுங்க தலையெழுத்து. நல்ல மாமியார் அமையிறதும் கெட்ட மாமியார் அமையிறதும் அவங்க தலையில் எழுதின எழுத்து தான். சில மாமியாருங்க நல்லவங்களாக இருப்பாங்க, சிலதுங்களாம் இந்த மாதிரி தான் வந்து சேரும். சரி, பேசி பேசி வயிறு ரொம்ப பசியுது. என்ன இன்னைக்கு சாப்பாடு? டிஃபன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்டி. குருமாவே ரெடி ஆகலை, இட்லி மட்டும் தான் ரெடியாக இருக்குது. இட்லி மிளகா பொடி வச்சு சாப்பிட்றியா? அதெல்லாம் முடியாது, எனக்கு வெஜிடபிள் குருமா வந்தே ஆகணும். உன்னோட ஹஸ்பண்டோட மதர் தான் இந்த காய்கறியை வெட்டுறேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் இந்த தட்டை தூக்கிட்டு சாணி அப்படின்னு வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. இப்போது இந்த காய்கறியெல்லாம் யார் வெட்டுறது? வெட்டினா தானே குருமா பண்ண முடியும். நீ வேணால் வெட்டி தரியா? காலங்காத்தால அதுக்கிட்ட இந்த காய்கறிகளை கொடுத்ததுக்கு என்கிட்ட கொடுத்துருந்தா இன்னதுக்கு வெட்டியாவது கொடுத்து குருமாவாவது சாப்பிட்டு இருந்துக்கலாம். வெய்க்கா, எல்லாத்தையும் வெட்டி தரேன். அக்கா, நான் தான் இந்த காய்கறியெல்லாம் வெட்டினேன்னு சொல்லிடாத அதுக்கிட்ட, அப்புறம் குருமா நல்லாவே இல்லைன்னு புழுவா. இந்த அளவுக்குலாம் ஒருத்தரை தப்பாக பேசக்கூடாதுடி. இரு, அந்த பொம்பளைக்கு ஒரு வழி பண்ணுறேன் நான். ஓவராக பண்ணிகிட்ருக்கால, அதை தான் நான் முன்னாடி இருந்து சொல்கிறேன். உங்ககிட்டலாம் நல்லபடியாக பேசுகிறா, ஆனால் எனக்கு மட்டும் பின்னாடி பக்கம் வந்து ஆப் வச்சுட்டு போயிடுறாக்காவோ.
சரி சரி, நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒரு பிளான் போட்டு அந்த பாட்டியை ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம். நீ கவலைப்படாத. இதே மாதிரி பிரச்சனை நீ ரொம்ப நாள் இருந்தானா உனக்கு தான் மன உளைச்சலாக இருக்கும். முத்துவோம் தங்கமும் வரட்டும், பேசி ஒரு முடிவு எடுப்போம். சரி போக்கா, நான் எல்லா காய்கறியும் வெட்டி கொண்டு வந்துடுறேன். சீக்கிரமாக எடுத்துட்டு வந்து கிச்சன் கிட்ட கொடுத்துட்றி. அந்த பாட்டி உங்ககிட்ட சண்டை கிண்டைக்கு வந்துச்சுன்னா கூட சண்டை வலிக்காத, காதில் கேட்காத மாதிரி அப்படி சைலண்ட்டாக இருந்துரு. உங்கள் மாப்பிள்ளை வேறு வந்திருக்காரு, அவர் எதனா கோச்சிப்பார். என்னாகாது, அந்த பொம்பளை என்ன வலிச்சு வலிச்சு சண்டை போடுவா, நான் மட்டும் அவளுக்கு அடங்கி போடணுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த ஊரில் தான் எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. இந்த ஊரில் எனக்கு இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. அந்த பொம்பளை என் கூட சண்டைக்கு வந்தது நீங்களாம் ரவுண்டு கட்டி அந்த பொம்பளையை அடிக்கணும். அதை நான் பார்த்து ரசிக்கணும். <laughs> இவ ஒரு ஏடா குடம் குடும்பம் நடத்த போனாலா இல்லை குஸ்தி போட போனாலான்னு தெரில. அவள் சண்டைக்கு வலிக்கிறான்னு நல்லா தெரியுது. சைலண்ட்டாக இருந்து எஸ்கேப் ஆகிறத விட்டுட்டு வாடி சண்டைக்கு வாடி சண்டைக்குன்னு எப்படி கூப்பிட்றா பாரு. ஆமாம்மா நீ பேசு, உனக்கு மாமியாரும் கிடையாது, மாமியார் குடுமையும் கிடையாது, ஜாலியாக இருக்கிற. நீங்களாம் மற்றவங்களுக்கு தான் நல்லா அட்வைஸ் கொடுப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் தெரியும் தக்காளி சட்னியா ரத்தமானு. ஏண்டி எனக்கு மாமியார் இல்லாததுக்காக ரெண்டாவது கல்யாணம் பண்ணி நான் பண்ணிக்க முடியும்? ஏன் பண்ணிக்கோ, ஏன் அப்போ தான் தெரியும் என் பிரச்சனை என்னதுன்னு உனக்கு. ஏய் ஒழுங்காக காய்கறிகள்லாம் வெட்டி வை, இல்லைன்னா உதவாங்க வாங்கிட்டேன். <laughs> முதல்ல இந்த கேரட்டெல்லாம் வெட்டிடலாம். பாத்துடி, காய்கறிகளுக்கெல்லாம் உடம்பு வலிக்க போகுது, மொல்லமாக தடவி தடவி வெட்டி வை. ஏன்க்கா இந்த மாதிரிலாம் நீ காய்கறியை வெட்டினா நாளைக்கு தான் எல்லாத்தையும் வெட்டி முடிப்ப. சரி இரு, நானும் வந்து உட்காடுறேன், ரெண்டு பேராக சேர்ந்து எல்லாத்தையும் வெட்டி வச்சிடலாம். இங்கே பார்த்தியா, நான் வெட்டுற மாதிரி தக்காளியை மெலிசு மெலிசாக வெட்டு. அப்போ தான் குண்டால தக்காளியை போட்டால் சீக்கிரமாக வெந்துடும். இல்லைன்னா ரொம்ப நேரமாக சொத சொத சொதன்னு வெந்துன்னு இருக்கும். அக்கா நீ இந்த சக்கரவள்ளி கிழங்குல உருளைக்கிழங்கு மாதிரியே மசாலாலாம் போட்டு நல்லா வறுத்து குடிப்பியே, அந்த மாதிரி பண்ணி கூட. இதையும் நான் ஸ்லைஸாக வெட்டி தரேன். நீ சாப்பிட கற்றுக்கினதுக்கு பதிலாக சமைக்க கற்றுட்டு இருந்தேன்னா இந்நேரத்துக்கு பெரிய ஆளாயிட்டுருப்படி. இருக்கா, கொஞ்சம் புதினா கொத்தமல்லிலாம் கட் பண்ணிக்கலாம், கேப்சிகமும் கட் பண்ணிப்போம். இங்கே பார்த்தியா, இது சைனா கத்தி, உன் மொக்க கத்தி மாதிரி கிடையாது. அப்படியே தேங்காவை முழுசாகவே வெட்டி பீஸ் பீஸ் போட்டுருவேன். அடேங்கப்பா, நீ வச்சுன்னு இருக்கிறதுலே உருப்படியான பொருள் இது ஒன்று தான் புழகுது. ஆனால் இதை உபயோகிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஷார்ப் இது. பச்சை பட்டாணியை உருவி போட்டுட்டேன்னா பச்சை பட்டாணியும் ரெடி, அவ்வளோதான். அப்பாடி, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை முடித்தோம். இதை தான் கூடி வந்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க பொழுது. அதை அப்படி சொல்லாத, நம்ம வேலையை தூக்கி மற்றவங்க தள்ள கட்டிட்டோன்னா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும்னு சொல்லு.